ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
யூதர்கள் தாங்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்று நினைத்தார்கள். அதே வேளையிலே தாங்கள் அடுத்தவர்களை ஆளுவதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்பதையும் அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். இந்த அடுத்தவர்களை ஆளுவதை தங்கள் மனித இயல்புகளால் அது இயலாது என்பதையும் அறிந்திருந்தார்கள். கடவுளால் மட்டுமே அது நிகழும், கடவுளால் மட்டுமே நாம் அவருடைய துணை கொண்டுதான் அடுத்தவர்களை ஆள முடியும் என்பதிலே எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லாமல் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அதற்காகவே அவர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். கடவுள் இதோ யாராவது ஒருவர் வாயிலாக வருவார், அவர் இறைவாக்கினர் வாயிலாகவோ அல்லது தங்களை ஆளுவதற்காக அடுத்தவர்களை ஆளுவதற்காக மெஸ்ஸியாவாக அவர் வருவார் என்று பலவிதமான எண்ணங்களோடு காத்திருந்தவர்கள்தான் இந்த யூதர்கள். அப்படிப்பட்ட ஒருவரில்தான் இதோ அண்ணாவும் இருக்கின்றார். இதோ அவர் கைம்பெண்ணாக இருந்தாலும் கூட பொறுமையோடு அவர் ஆண்டவருடைய பிறப்பிற்காக, மெஸ்ஸியாவினுடைய வருகைக்காக அவர் காத்து கொண்டிருக்கின்றார். அவர் சாதாரணமாக காத்து கொண்டிருக்கவில்லை, மாறாக ஆலயத்திலே திருப்பணி செய்து அல்லும் பகலும் மன்றாடி நோன்பிருந்து மன்றாடி அவர் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்கின்றோம். அண்ணா எவ்வாறு மெஸ்ஸியாவுடைய வருகைக்காக தன்னையே அவர் தயாரித்து கொண்டிருந்தார் என்பதை நமக்கு இன்றைய நற்செய்தி வாசகம் தெளிவுபடுத்துகின்றது. அதுவும் பொறுமையோடு அவர் காத்து கொண்டிருந்தார் என்பதை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. அவருடைய வயதை எண்பித்து காண்பிப்பதன் மூலமாக 84 வயது உடையவராக அவர் இருக்கின்றார் என்று சொல்கின்ற பொழுது பலவிதமான போராட்டங்கள் மத்தியிலும் பலவிதமான வேதனைகள் சோதனைகள் மத்தியிலும் இதோ அவர் தொடர்ந்து ஆண்டவருடைய அந்த வருகைக்காக மெஸ்ஸியாவை எதிர்நோக்கி அவர் பொறுமையோடு காத்து கொண்டிருந்தார் என்பதை நமக்கு அது சுட்டி காண்பிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதோ நாமும் நம்முடைய வாழ்விலே ஆண்டவரை அல்லும் பகலும் தேடி அலையக்கூடியவர்களாக இருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க அழைப்பெடுக்கப்படுகின்றோம். உண்மையிலே நாம் அனைவருமே பாராட்டுதலுக்குரியவர்களாக இருக்கின்றோம். இதோ ஆண்டவரை நாம் நாடி தேடி செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்பதற்கு நீங்கள் இந்த ஆலயத்திலே ஒன்று கூடியிருப்பது சாட்சியாக இருக்கின்றது. ஆனால் எல்லா விதமான நேரங்களிலும் குறிப்பாக நமக்கு ஏற்படக்கூடிய வேதனை சோதனை நேரங்களிலும் அல்லது தோல்விகளை நாம் சந்திக்க நேரிடக்கூடிய வேளையிலும் அல்லது நோய்களை நாம் சந்திக்கக்கூடிய நேரங்களிலும் அல்லது இழப்புகளை நாம் சந்திக்கக்கூடிய அந்த தருணங்களிலும் நாம் பொறுமையோடு ஆண்டவரை எதிர்நோக்கி நாம் காத்து கொண்டிருக்கின்றோமா என்பதுதான் கேள்வியாக அமைகின்றது. இதோ அண்ணா எவ்வாறு ஆண்டவருடைய அந்த வருகைக்காக பொறுமையோடு நோன்பிருந்து மன்றாடி அவர் ஆண்டவருடைய அந்த வருகையினுடைய ஆசிரியரை பெற்றுக்கொண்டாரோ, அதே போல நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே பொறுமையோடு எல்லா தருணங்களிலும் ஆண்டவரை நாடி தேடி செல்லக்கூடியவர்களாக நாம் வாழ முற்படுவோம். நிச்சயமாக அன்னாள் எவ்வாறு இதோ ஆண்டவருடைய அந்த வருகைக்காக காத்திருந்து அவரை அவர் கண்டு கொண்டாரோ, அந்த கண்டு கொண்டதோடு மட்டுமல்லாமல் அந்த மகிழ்ச்சியை மற்றவர்களோடு அவர் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைப்பாட்டையும் நாம் பார்க்கின்றோம். நாமும் அவ்வாறு பொறுமையோடு ஆண்டவருக்காக எல்லா தருணங்களிலும் நாம் காத்திருப்போம். அந்த காத்திருப்பு நிச்சயமாக நமக்கு அருளையும் ஆசீர்வாதத்தையும் தரும். அது நிச்சயமாக நமக்கு மன மகிழ்வை தரும். அந்த மகிழ்ச்சியை நாம் அடுத்தவர்களோடு அதை பகிர்ந்து கொள்வதற்கு அது ஏதுவாக அமையும். அதற்கான வரத்தை தெய்வீக பலியிலே நாம் கேட்டு பெற்றுக்கொள்வோம். ஆமீன்.